இன்றைய மன்னா. திரியேகத்துவத்தின் மும்மடங்கு ஆசீர்வாதம். வேத வசனங்கள் இரண்டு கொரிந்தியர் பதின்மூன்று பதினான்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஊழிய வார்த்தைகள். இரண்டு கொரிந்தியர் பதின்மூன்று பதினான்கு இல் அப்போஸ்தலன் பவுல் ஆசீர்வாதத்தின் ஒரு மாதிரியையும் தருகிறார். அப்போஸ்தலன் பவுலின் ஆசீர்வாதத்தில் மூவொரு தேவன் மக்களிடம் அவர்களின் அனுபவமகிழ்ச்சிக்காக வருகிறார். இந்த அனுபவமகிழ்ச்சி பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தால் கிறிஸ்துவின் கிருபையாக தேவனின் அன்பாகும். அன்பு, கிருபை மற்றும் ஐக்கியம் மூன்று தனித்தனி விஷயங்கள் அல்ல, அவை ஒரே விஷயத்தின் மூன்று அம்சங்கள் அல்லது நிலைகள். அவை நம் அனுபவமகிழ்ச்சிக்கான தேவனின் மூன்று நிலைகள். அன்பு உள்ளே இருக்கிறது, கிருபை என்பது அன்பின் வெளியாக்கம், மற்றும் ஐக்கியம் என்பது நமக்குள் கிருபையின் உட்கடத்துதல். அன்பு தேவனுக்குள்ளேயே இருக்கிறது. இந்த அன்பு வெளிப்படுத்தப்படும்போது அது கிருபை, மேலும் கிருபை ஐக்கியத்தில் உட்கடத்தப்படுகிறது. நான் ஒரு குறிப்பிட்ட சகோதரனை நேசிக்கலாம், ஆனால் இந்த அன்பு எனக்குள் இருக்கிறது. அதை எப்படி வெளிப்படுத்த முடியும்? நான் அவருக்கு ஒரு வேதாகமத்தை கொடுப்பதன் மூலம் அதை வெளிப்படுத்தலாம். வேதாகமம் இந்த சகோதரனுக்காக எனக்குள் இருக்கும் அன்பின் வெளிப்பாடாக கிருபையை குறிக்கிறது. இந்த கிருபையை அவருக்கு கடத்த நான் உண்மையில் வேதாகமத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதுவே ஐக்கியம். பழைய ஏற்பாட்டில் ஆசீர்வாதம் தொடர்பான அடிப்படை சிந்தனை மக்களை தேவனின் பிரசன்னத்திற்குள் கொண்டுவருவதாகும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலன் தேவனுடன் வந்து மக்களை தேவனின் பிரசன்னத்திற்குள் கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் தேவனையும் அவர்களுக்குள் கொண்டு வந்தார். புதிய ஏற்பாட்டு ஆசீர்வாதம் மிகவும் உயர்ந்தது மற்றும் ஆழமானது. ஒருபுறம் மற்றவர்களை ஆசீர்வதிப்பது என்பது அவர்களை தேவனின் பிரசன்னத்திற்குள் கொண்டு வருவதாகும், மறுபுறம் அவர்களுக்குள் அன்பு, கிருபை மற்றும் ஐக்கியமாக தேவனை கொண்டு வருவதாகும். ஆமென்.